சட்டையை கழட்டுங்க.
ஏய்,
சொன்னதை செய்யுங்க. போதும் போதும். அன்னைக்கு சரியா பாக்கல, அதான். ஆமா, அசாம்ல இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ச்சே.
என்ன பட்டாலும் இப்படி இருக்கீங்க? 9 மாசம் 16 நாள் கழிச்சு ஒரு பொட்ட புள்ளைய பார்க்க போறமே, அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு தோணல? அப்படி என்னதான் அந்த மிலிட்டரியில சொல்லி கொடுத்தாங்களோ?
இதெல்லாமா மிலிட்ரியில் சொல்லி கொடுப்பாங்க?
அப்ப பச்சை குத்ததுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தாங்களாக்கும்? சும்மா பச்சையை குத்தி நெஞ்சுக்குள்ள வச்சுக்கிட்டா மட்டும் போதாது, கொஞ்சம் பொறுப்பும் வேணும். ஆமா, தம்மு தண்ணி இந்த பழக்கம்லாம் இருக்கா? இருந்தாலும் இன்னியோட விட்டுருங்க.
ம்.
ஏன்னா தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டதே தப்பு, வாழ்க்கைய ஓட்டது எவ்வளவு பெரிய தப்பு. அதுலயும் இந்த தம்மு இருக்கே, போனா நாத்து அடிக்கும். அதெல்லாம் எப்படிதான் குடிக்காங்களோ? இந்த லட்சணத்துல மூக்கு வலியா வேற புகைய விடுதாங்க. இதெல்லாம் எனக்காக இல்ல, நாளைக்கு பிறக்க போற நம்ம குழந்தைய அதை பாதிச்சிடக்கூடாது பாத்தீங்களா, அதுக்காக தான். அன்னைக்கு ஏதோ சொன்னீங்களே, இந்த ஜென்மத்துல நீ தான் என் பொண்டாட்டின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்க அண்ணனுக்கு நீங்க தான் மாப்பிள்ள.
அன்னைக்கு நான் அவ்வளோ சொல்லும் போது மாட்டேன் மாட்டேன்ட்டு போனேன். பிறகு எப்படி இப்போ மட்டும்?
இன்னைக்கு நான் உசுரோட இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். இந்த உசுரை உங்களுக்கே கொடுக்கறது தானே நியாயம்.
ஆமா, ஊர் உலகத்துல யாருமே கூட பிறக்காத மாதிரி தான். அவ என்னமோ ஒன்றும் தெரியாத பப்பா மாதிரி அவளுக்கு போய் சீவி சிங்காரிச்சிட்டு இருக்காவ.
ஓய், 50 வருஷம் ஆனாலும் என் தங்கச்சி எனக்கு பாப்பா தாண்டி.
ஆமா, இந்த பம்மாத்தி வேலையெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு பார்க்கத்தானே போறேன்.
என்னை என்ன உன் அண்ணன் தம்பின்னு நினைச்சிய? கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே உடப்பிறந்தான்னு ஒருத்தர் இருக்காங்கதையே மறந்து போவதுக்கு.
என் குடும்பத்தை பத்தி மட்டும் விசுக்கு விசுக்குன்னு பேசுங்க. என் குடும்பத்தை பத்தி பேசலைன்னா உங்களுக்கு உறக்கமே வராதே.
இன்னைக்கு உலக கண்தான தினம். கண்தானத்துக்கும் தமிழனுக்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தம் இருக்கு.
சார், கண்தானத்தை பத்தி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன் சார்.
வெரி குட், சொல்லுப்பா.
நீங்கள் இறந்த பின்பும் சைட்டடிக்க வேண்டுமா? கண்தானம் செய்யுங்கள்.
ஜென்ம புத்தி செருப்பால அடிச்சேன்னு பார்க்காத, உட்கார்ற.
உங்களுக்கே அவமானம்.
கண்ணப்பனார்னு ஒரு சிவன் பக்தர் இருந்தாரு. அவர் தினமும் சிவனுக்கு பூஜை செய்யறத வழக்கமா வச்சிருந்தாரு. ஒரு நாள் சிவனோட கண்ணுல இருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சது. பதறி போன கண்ணப்பனாரு அந்த ரத்தத்தை நிப்பாட்டதுக்கு என்னென்னமோ செஞ்சாரு, ஒன்னும் முடியல. கடைசியில தன்னோட ஒரு கண்ணை எடுத்து சிவனோட கண்ணுல பொருத்தி அந்த ரத்தத்தை நிப்பாட்டினாரு. கொஞ்ச நேரத்துல மறுகண்ணுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. அப்ப கண்ணப்பனார் என்ன பண்ணாரு தெரியுமா? தன்னோட காலால சிவனோட கண்ணை மிதிச்சு தன்னோட மறுகண்ணையும் எடுத்து சிவனுக்கு பொருத்தினாரு. இப்போ ரெண்டு கண்ணுல இருந்தும் ரத்தம் வாரது நின்னு போச்சு. இப்படி கடவுளுக்கே தன்னுடைய இரு கண்களை தானமா கொடுத்து உலகத்துக்கே முதன்முறையாக கண்தானத்தை பத்தி எடுத்து சொன்னவன் நம்முடைய தமிழன் தான். பாடத்தை கவனிக்காம எங்க பறக்க பார்த்துக்கிட்டு இருக்க? கண்ணப்பனார் என்ன பண்ணாருன்னு சொல்லு.
தொடச்சி தொடச்சி, என்னாச்சு?
ம், போங்கடி. இப்ப யார் உங்களை இங்க வர சொன்னது? யாராவது பார்த்தா என்ன ஆகும்?
பார்த்தா பார்க்கட்டும், என் பொண்டாட்டியை நான் பார்க்க வந்திருக்கேன். யார் என்ன சொல்லுவா?
ஆமா, அப்படியே தாலி கட்டிட்டாரு. பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
நீ இப்படிலாம் சொல்லுவேன்னு தெரியும், அதான் வார வழியில வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. முதல்ல உள்ள வைங்க. ச்சே. ஐயோ, பெல் அடிச்சிருச்சு, நான் போறேன்.
ஏய், பார்த்து போக மாட்டியா?
நீ வந்தாலே கொடுங்க பையன் கூடவே தெரிவான். இப்ப எங்கடா அவன் ஆளைய காணோம்?
இப்ப எதுக்கு நீ அவனை பத்தி பேசுத?
ஏ நீ வேற, அவன் முந்தி மாதிரி இல்ல. களவாணி தடத்தெல்லாம் விட்டுட்டு ஏதோ கடை வச்சிருக்கானம்லடா.
ஆமா, இப்ப எதுக்கு நீ அவனுக்கு வக்காலத்து வாங்குத?
ஏ புரியாம பேசாதடா. நீ என்னைக்கு பேசாம போனியோ அன்னைக்கு அவன் எல்லாத்தையும் விட்டான். ஒருத்தன் கெட்டவனா இருக்கும்போது அவன் கூட இருக்கிறது தப்பு. அதே அவன் திருந்தினதுக்கு பிறகு விலகி இருக்கிறது அதை விட பெரிய தப்பு.
என்னன்னு நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள. நீ வந்தது மட்டும் இல்லாம துரைச்சி வாயில என்ன அண்ணனு கூப்பிட்டுச்சே, அதுவே போதும். போயிட்டு வா.
ம்.
என்ன செந்தூர், எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன்ப்பா.
நீ என்ன மாப்பிள்ள, கையோட கையை அண்ணன் கிட்ட பேசி கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதானே?
கல்யாணமா? ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிச்சு வச்சாலே 1008 பிரச்சனைன்னு கோர்ட்டு படி ஏறிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல காதலுங்கிற பேர்ல யாருக்குமே பிடிக்காம கல்யாணத்தை முடிச்சு என்ன பண்ண போறீங்க? என்னடா வசதியான வீட்டு பொண்ணு வளைச்சு போட்டா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலான்னு பாக்கியா? காலேஜில் ரெஸ்ட் ஹவர்ல பார்க்கும் போதும், பஸ்ஸில் உரசிட்டு போகும் போதும், அப்பங்காசுல தேட்டரில் உட்காந்து கொஞ்சும் போதும் சுகமாக தான் இருக்கும். சேர்ந்து வாழும் போது தான் தெரியும். பெத்து வளர்த்து ஆளாக்குன கடனுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அழுதுகிட்டு இருக்கான் ஒப்பன். மனசு கல்லாயிருச்சுல்ல? 20 வருஷமா பார்த்துக்கிட்ட உங்க ஒப்பனை விட 4 மாசத்துல 4 பேருக்கு லவ் லெட்டர் கொடுத்தா இந்த நாய் உனக்கு முக்கியமா போயிட்டான்ல. படிக்கிற வயசுல என்ன லவ் வேண்டி கிடக்கு? போய் படிக்கிற வழியை பாரு. மானராஜ்.
ஐயா.
ம்,
வாமா. ம்.
ராஸ்கல், இனிமே அந்த பொண்ணு பின்னால சுத்துனேன்னு தெரிஞ்சிச்சு தொலைச்சிருவேன்.
நிலானா அம்புட்டு பிடிக்குமா?
ம்.
என்னையும் விடவா?
ஏ லூசு, எனக்கு நீ தான் நிலா, நிலா தான் நீ.
அப்ப காலம் பூரா என்னை தூரத்துல இருந்து ரசிச்சுட்டு இருக்க போறீங்களா?
இல்ல எதுக்குடா குறுக்கு வந்த?
யார் குறுக்க வந்தா?
இல்ல ஒழுங்கா வராம குறுக்கு வந்து எங்களை கீழே தள்ளி விட்டது இல்லாம பெரிய இவன் மாதிரி சேல நின்னு பேசிட்டு இருக்க. ஏம்ல வந்த மோதனா?
யார் வந்து போதுனா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல எதுக்குல குறுக்க வந்தேன்னு கேட்டா கையை கையை நீட்டி பேசிக்கிட்டு இருக்க நீ.
யார் கை நீட்டி பேசுனா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல அரைஞ்சவன பாத்துக்கோ.
ஏய் நிறுத்து நிறுத்து.
வணக்கம் தலைவரே.
ம், என்னெல்லாம் நடக்குதுங்க?
இல்ல தலைவரே, உங்களை பார்க்கத்தான் வேகமா வந்துகிட்டு இருந்தேன்.
சரி,
இந்த பைய குறுக்க வந்து கீழே தள்ளி விட்டுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ, அதுக்குன்னு ஒரு பையனை பப்ளிக் அடிக்க போவே நீ? பப்ளிக்ல இந்த பையனை நீ அடிச்சு முடியா நாளைக்கு இவன் எப்படி எனக்கு ஓட்டு போடுவான்? இப்போ நான் கேட்க பாரு தம்பி, எதுக்காக குறுக்க வந்தீங்க?
யாரு குறுக்க வந்தா?
பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு?
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க இவங்க வந்தாங்க, மோதிட்டாங்க.
ம்
பாத்தீங்களா தலைவரே?
தம்பி, உங்க வாய் பேசுது, என் காது கேக்குது.
ஆ
அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கையை கொண்டாடியே? ஆமா, கையை கட்டுங்க.
ம்.
ஆ, இப்போ சொல்லுங்க, எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, மோதிட்டாங்க.
தூர போல தூர போல, உன் ஓட்டு வேணாம், தூர போ. நாத்த முடிச்சவனை குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? இப்படி வந்தான் அப்படி வந்தானே அக்குல கொண்டு மூக்குல காட்டுறே, அறிவு இருக்கல உனக்கு? ஆட்டமா உன்னால பேச முடியாதா? ஏன்னா அவன் கையை பிடில. இன்னைக்கு இவனை விசாரிக்காம வீடு போப்படால. ம், இப்ப கையை பிடிச்சாச்சுல்ல, இனிமே எங்க கொண்டு ஆட்டுவா? இப்ப சொல்ல, ஏன் குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா?
ஆ ஆ,
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, மோதிட்டாங்க.
இல்லை இவன் ஏதாவது ஒன்று ஆட்டிகிட்டே தான் பேசுவானா? ஆடா ஆட்டம் புழுக்க. இல்லை அவன் காலை பிடி. இப்ப கையையும் பிடிச்சாச்சு காலையும் பிடிச்சாச்சு, இனிமே எதை ஆட்டிட்டு பேசுவா? இப்ப சொல்ல, ஏழை குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டுக்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, மோதிட்டாங்க.
ஏன்னா நீ ஆட்டாவை பேச முடியாதா?
தலைவரே பப்ளிக்கு
ஆமால. ஏ நீ அந்த கம்பு எடுத்துட்டு வா. இல்லை நீ அந்த கைத்தை எடுத்துட்டு வா அவனை. இல்லை ஓடனா தொலைச்சு போடும், தொலைச்சி அங்கேயே நில்லு. வயலங்க. இல்லை சீக்கிரம் கைத்தை கொண்டு வா.
கொண்டா கொண்டா.
மேல இருந்து கீழே வரைக்கும் டோட்டலா பேக் பண்ணுங்களா அவனை. இல்லை ஆட்ட இடத்தெல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
கையை கட்டியாச்சு, காலை கட்டியாச்சு, இடுப்பை கட்டியாச்சு. இனி நீங்கள் எதை ஆட்டுவீர்கள்? <laughs> இப்ப சொல்ல, எதுக்குள்ள குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டுக்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க, போயிட்டாங்க.
இந்த பக்கம் இவன் வாரான், அந்த பக்கம் பிரேத குழு வருது.
கலங்க ஒரு குடியை சொல்லிட்டு போங்க.
நான் எந்த பக்கம் போவேன்? தலைவர் கீழ்ப்பாக்கத்துக்கு கிளம்பிட்டேன்டா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.